அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சேரா கிருஷ்ணகுமாரி. ஊர் நியூஸ் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சேராவின் கவிதை பக்கங்களிலிருந்து இன்று இரண்டு கவிதைகள் எடுத்து வந்திருக்கிறேன். இரண்டு கவிதைகளுமே பெண் சுதந்திரத்தை பற்றி பேசுவதாக அமைந்திருக்கிறது. பொதுவாகவே பெண் சுதந்திரத்தை பற்றி ஆண் கவிஞர்கள் எழுதும்போது அது ஒரு சிறப்பான ஒரு கவிதையாக அமைகிறது. பாரதியாராக இருக்கட்டும், பாரதிதாசனாக இருக்கட்டும், ஆனால் இன்று முதல் எழுதும் சக கவிஞர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் பெண்களுடைய சுதந்திரத்தை பற்றி எழுதும்போது, அவர்கள் படும் பாடுகளை பற்றி எழுதும்போது அந்த கவிதைகள் வந்து சிறப்பானது ஒரு கவிதைகளாக அமைந்து விடுகிறது. ஆனாலும் பெண் கவிஞர்கள் வந்து இந்த கவிதைகளை, பெண் சுதந்திரத்தை பற்றிய கவிதைகளை எழுதும்போது அது மேலும் சிறப்பானது ஒரு கவிதையாகவும் யதார்த்தமாகவும் அமைகிறது. அவர்கள் வந்து தாங்கள் சந்திக்கின்ற பெண்களை பற்றியும் தங்கள் வாழ்க்கையில் அவர்கள் படும் ஆஹ் இன்னல்களை பற்றியும் அந்த கவிதைகளாக எழுதும்போது அது மிகச்சிறந்த கவிதைகளாக மாறிவிடுகிறது. அப்படி வந்து நான் வந்து எழுதிய இரண்டு கவிதைகளை வந்து உங்கள் முன் வாசிக்க விரும்புகிறேன். நூலை கையில் பிடித்துக் கொண்டு பட்டம் சுதந்திரமாக பறப்பதாக கூறிக்கொள்கிறார்கள். எவ்வளவு உயரம் பறக்க வேண்டும் என்பதை அவர்களே நிர்ணயிக்கிறார்கள். எப்போது கீழே இறக்க வேண்டும் என்பதையும் அவர்களே நிர்ணயிக்கிறார்கள். வண்ணத்து பூச்சியின் கால்களில் கற்களை கட்டி பறக்க சொல்லி கைத்தட்டி உற்சாகப்படுத்துகிறார்கள். சிறகுகளை வெட்டிய பின் கூண்டை திறந்து விடுகிறார்கள். சிறகுகளை வெட்டிய பின் கூண்டை திறந்து விடுகிறார்கள். இதுதான் பெண்கள் சுதந்திரமா, இல்லை இவர்களின் தந்திரமா? இன்னொரு ஒரு கவிதை. பெண்ணாய் பிறந்தவள் மட்டுமல்ல, வேடம் அணிபவனும் இங்கே வேதனைப்படுகிறான். பெண்ணாய் பிறந்தவள் மட்டுமல்ல, பெண்ணாய் வேடம் அணிபவனும் இங்கே வேதனைப்படுகிறான். சேலை நெய்கின்ற போதே போடப்படுகிறது அடிமை முடிச்சுகள். சாயம் போன சேலைக்குள் பல வண்ண கனவுகள். ஓரம் தைக்கப்படாத சேலையின் நுனியில் இருக்கிறது பெண் சுதந்திரம். ஓரம் தைக்கப்படாத சேலையின் நுனியில் இருக்கிறது பெண் சுதந்திரம். புடவையில் பூக்கள் இருக்கலாம், கைம்பெண் சுதந்திரம். புடவையில் பூக்கள் இருக்கலாம், கைம்பெண் சுதந்திரம். சுதந்திரம் தனக்குள் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இன்னும் எத்தனை ஆண்டுகள் வேண்டும் இவளுக்கு? ஆஹ் இந்த இரண்டு கவிதைகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.